இந்த சமாதிங்கிறது ஏற்கனவே நம்மகிட்ட இருந்தது. இந்த சமாதி வந்து எப்படின்னா, இயற்கையாக மரணம் அடைகிறது சமாதி. இப்போ நோவுல சாகிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் வந்து எனக்கு இயற்கையில சாவு தான் வரணும்.
ம்.
இப்போ இயற்கை சாவுங்கிறது வேற, சமாதிங்கிறது வேற. ஆக நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உடம்பே நம்ம பல்லு விளக்குறது நோக்கமே வந்து ரத்தம் கெட்டு போச்சு. ஏன் பல்லு விளக்குறதுன்னு கேட்டிங்கன்னா, ரத்தம் கெட்டு போச்சு, அதனால தான் பல்லு விளக்குறோம். அப்போ ரத்தம் கெடாமல் இருந்ததுன்னா நமக்கு சாவு வந்து நூறாண்டு வரும். நூறு ஆண்டு நூற்றம்பது ஆண்டுக்கு அப்புறம் தானாகவே உயிர் பிரியும். தானாகவே உயிர் பிரிகிறது தான் சமாதின்னு பேர். சாவை பற்றி மருத்துவ யோக மருத்துவத்தில் கிடையாது. சாவை பற்றி சாவு
யோக மருத்துவத்துல கிடையாது.
அப்போ இந்த உள் தூய்மை பண்ணாதனால தான் நிறைய சாமியாருங்க பேருக்கு யோகத்தை பேசிட்டு ஆஸ்பத்திரி போய் செத்து போயிட்டாங்க. எங்கே போய் செத்து போயிட்டானுங்க?
ஹாஸ்பிட்டல்.
ஆஸ்பத்திரி போய் சாகிறவன் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படின்னா யோகியின் கையில சாவு இருக்கணும்.
ம்.
யோகியின் கையில தான் சாவு இருக்கணும். இதுதான் விஷயமே.
ம். கேக்குதுங்க ஐயா, கேக்குதுங்க.
ஒரு நிமிஷம் வந்தார். வணக்கம்.
ஆ கேக்குதுங்கய்யா.
ஏதோ தகராறு பண்ணுது, இருக்கட்டும் இருக்கட்டும். ஏதோ தகராறு பண்ணுது.
ம்.
நான் பேசுறது கேட்குது இல்லை, அது போதும். ம்,
ஆ கேக்குதுங்க. ஆ கேக்குது.
கேக்குது, கேக்குதுங்க ஐயா.
ஹெட்ஃபோன் வரல. ஏன்னா ஹெட்ஃபோன் போட்டால் துல்லியமாக இருக்கும்னு பார்த்தேன். ரெண்டு பக்கத்தில் இருக்கிற சத்தமெல்லாம் கேட்குது. நான் ஒரு மாடி வீட்டில் இருக்கேன் தற்காலிகமாக. அந்த சத்தமெல்லாம்
ம்.
ம்.
மிக்சி சத்தம் கேட்கும், திடீர்னு பாட்டு சத்தம் கேட்கும். இதெல்லாம் யோக மார்க்கத்துக்கு இதெல்லாம் இடைஞ்சல் இருந்தாலும் பரவாயில்ல. ஆகையினால இதை வந்து நீங்கள் விட்டு விட்டு செய்தாலும் கூட போதுமானது. இது வந்து நீங்கள் ஆறு மாதத்தில் உடம்பை சுத்தம் செய்து விடலாம். முன்னேற்றங்கிறது பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாவது நாள்லேயே முன்னேற்றம் கிடைச்சிடும்.
ம்.
நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் முன்னேற்றம் கிடைச்சிடும். நீங்கள் உங்களுக்கு வந்து இங்கே ரத்த சுத்தம் அப்படி ரத்த சுத்தமாகிற முதல்ல சிறுநீரகம் சுத்தமாகும். சிறுநீரகம் சுத்தம் நல்ல நல்ல மஞ்சள் போகும்.
ம்.
ரத்தத்தில் இருக்கிற மஞ்சள் பூரா வெளியே போயிடும். ரத்தத்தில் இருக்கிற மஞ்சள், இப்போ நாக்கில் படிக்கிற மஞ்சள் இதெல்லாம் கரைய ஆரம்பிக்கும். அந்த ஊத்தலெல்லாம் படிக்கிறதுல வெளியே போக ஆரம்பிக்கிறப்போ ரெண்டாவது நாள்லேயே வந்து ரத்தம் சுத்தமாயிடும். ரத்தம் சுத்தமானோடனே உடனடியே முதல்ல வந்து உங்களை பயத்துலேருந்து உங்களை வந்து என்ன விழிப்புணர்வு கொடுத்துரும்.
ம்.
ரத்தம் சுத்தமானோடனே நீங்கள் இப்போ இந்த சாதாரண உணவு சாப்பிட்றவனுக்கு பூரா முதல்ல அவனுக்கு பூரா என்ன நோய் வருதுன்னு கேட்டிங்கன்னா, ரத்தம் கெட்டு போய் சர்க்கரை நோய் மாதிரி காட்டுது.
அது காரணம் அதிகமான மாவுச்சத்துங்க.
ம்.
மா மாவுச்சத்துக்கு பேர் இன்னொரு பேரு, மாவுச்சத்துக்கு இன்னொரு பேரு சளின்னு பேரு. சளி. மாவு திங்கிறதில்ல, நம்ம எல்லாரும் சளி தான் திங்கிறோம். எல்லா உணவுகளுமே சளியை அடிப்படையாக கொண்டன.
ம்.
இப்போ நாம உலகத்தில் சாப்பிட்ற எல்லா உணவுகளுமே சளியை அடிப்படையாக கொண்டன. உங்களுக்கு சளி இருக்கும். இப்போ எனக்கு சளி எனக்கு சளியே கிடையாது. சளி பிடிச்சி முப்பது வருஷம் ஆச்சு. எத்தனை வருஷமாச்சு?
ம்.
முப்பது ஆண்டுகள் ஆச்சு.
முப்பது வருஷமாவுது.
அதனால தான் இது வந்து உணவு உணவு சாப்பிட்டால் சளி பிடிக்குங்கிறது. நாம் சாப்பிட்ற எல்லா உணவுகளும் சளியை அடிப்படையாக கொண்டன. அது போக வயிற்றுலையும் சளி இருக்கு. அந்த ஜீ ஜீரண சுரக்குது பாருங்க, பசி பசியே வந்து சளி தான். பசியே சளிங்கிறப்போ பசியும் சளி, நீ சாப்பிட்ற உணவும் சளி, அப்புறம் எப்படி ஆரோக்கியம் வரும்?
ம்.
இந்த உணவை ஆமாம், இது வந்து நான் தனிப்பட்ட முறையிலே பேசுவேன்.
வராது.
இப்போ நான் வந்து தனிப்பட்ட முறை ரெண்டு பேருக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அது தனிப்பட்ட முறையில் போட்டு அவனை வந்து என்ன பண்ணான்னா அவன் மருத்துவராக மாற்றி விட்டுருவேன். அதுக்கப்புறம் அவன் நூறு ஆண்டுக்கு மருத்துவ செலவு கிடையாது. அவன் மருத்துவராக மாறிடுவான்.
ம்.
அவன் பிறருக்கு சொல்லித் தருவான். அவன் விரும்பினால் உணவை அனுபவிப்பான். விரும்பினால்
உணவை அனுபவிப்பான்.
ஆ அது ஐந்தாம் நிலையில வருது. நாம என்ன நினைச்சிட்டோம் தெரியுமா? நாங்க வந்து ஏழாம் நிலை பத்தி பேசுறோம். நாங்க புலன்களை தாண்டிடுவோம். புலன்களை தாண்டி பகுத்தறிவை பயன்படுத்துவோம். பகுத்தறிவு என்பது வாய் ருசி என்பது அது வாய் ருசிக்காக தவிர தவிர அது ஆரோக்கியத்திற்கு கிடையாது. ஏன் காலை எந்திரிச்சு புட்டு திங்கிறது, காலையில தோசை திங்கிறது, கறி திங்கிறது, இதெல்லாம் ஆரோக்கியத்துக்கு தொடர்பு கிடையாது.
ம்.
அதெல்லாம் ஒரு விருப்ப உணவுகள். என்னது? நீங்க அசைவம் தின்னா என்ன, சைவம் தின்னா என்ன, அதெல்லாம் விருப்ப உணவு தின்னு போட்டு நீங்க ஆஸ்பத்திரிக்கு என்ன விருப்பத்தை விருப்ப உணவு தின்னு போட்டு கண்டபடி நொறுக்க தின்னு போட்டு நீங்க எப்படி ஆரோக்கியத்தை எதிர்பார்க்க முடியும்?
விருப்ப உணவுகள். ம்.
அப்ப உணவை ஆஹ் உணவை விருப்பத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
இருக்க முடியாது. நிலை எதிர்பார்க்க முடியாது.
உணவை எதில் வச்சுக்கணும்?
விருப்பத்துல வைக்கணும்.
ஆரோக்கியத்தில் வச்சுன்னா
தேவைப்பட்டா
ஆஹ் நீ ஆரோக்கியத்துக்கு தின்னா மாமனி செத்து, ஆரோக்கியத்தை தின்னா செத்து தான் போகணும்.
தேவைப்பட்டா
ஆரோக்கியத்துக்கு உணவுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. பால் நீ காய் சாப்பிட்டாலும் குற்றம் தான், கனி சாப்பிட்டாலும் குற்றம் தான், நெற்றிக்கண்ணை திறப்பனும் குற்றம் குற்றமே, அவ்வளவுதான். எனக்கு இதை புரிஞ்சுக்கிறதுக்கு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, புரியுதுங்களா?
ம்.
அதனால இப்ப நான் எனக்கு வந்து இப்ப நான் உலகத்துக்கே நான் வழி சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப இந்த புத்தகத்தை கண்டுபிடிச்சு எழுதுனது வந்து எட்டு வருஷம் ஆராய்ச்சி பண்ணி தான் கண்டுபிடிச்சாரு, உண்மையான கண்டுபிடிச்சாரு. அப்பதான் தெரியுது இது ஜெர்மனியில தான் இருக்குன்னு.
ம்.
அப்புறம் ஜெர்மனியிலிருந்து தான் இது கொண்டு வரப்பட்டது. ஆனா ஜெர்மனி மக்களுக்கு இது தெரியாது. இப்போ ஜெர்மனி மக்களுக்கு இது தெரியாது, தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு சுத்தமா தெரியாது. சிலருக்கு மட்டும் தெரியுங்க. இப்போ வேகமா கத்துக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். அதுவும் வந்து எப்படின்னா இலவசமா சொல்லித்தர ஆரம்பிச்சுட்டேன். இலவசமா வந்து எல்லா வீடியோவும் போட்டுட்டேன். என்கிட்ட சேர்றதா இருந்தா மட்டும்தான் கட்டணும், இல்லாட்டினா என்கிட்ட சேர என்கிட்ட வந்து சேராதுன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
நீயே செஞ்சுக்க, எனக்கு நேரம் இல்லை. எனக்கு ஒரு ஆளுக்கெல்லாம் சொல்லி எனக்கு நேரம் கிடையாது, சொல்லித்தரவும் மாட்டேன், எனக்கு விரும்புறதும் கிடையாது. எனக்கு டொனேஷன் வந்து வந்துகிட்டே இருக்கனால யாருக்கு எனக்கு டொனேஷன் கொடுக்கறனால அவங்க யார் எனக்கு டொனேஷன் கொடுக்குறோம் அவங்களுக்கு மட்டும் தான் சொல்லி தருவேன், மற்றபடிக்கு யாருக்கும் கிடையாது.
ம், ம், ம்.
நீயே செஞ்சுக்க, இது கல்வி, இது எஜுகேஷன், இது மரணமே இது கிடையாது. அதாவது உணவை தின்று வரக்கூடிய மரணம் கிடையாது, இயற்கையா வரக்கூடிய சாவு இருக்கு, அதுக்கு பேர் சமாதின்னு பேர். அது வரும், அது நூற்றம்பது ஆண்டு ஆகும், நூறு ஆண்டு ஆகும்.
சொல்லிக் கொடுக்க போகக்கூடாது.
ம்.
இப்ப நான் கூட சமாதிக்கு போக முடியும். சொல்லிக் கொடுக்காம இந்த கலை வந்து ரொம்ப மலிவானது அப்படின்னா, இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதன் பூமி அழிந்து போகின்ற பொழுது மற்ற கோள்களில் போய் சா மற்ற கோள்களில் போய் வாழ்வதற்காக இயற்கையால் உண்டாக்கப்பட்டது இந்த மருத்துவம். இந்த மருத்துவம் வந்து ரெண்டாயிரம் ஆண்டு மறைக்கப்பட்டிருக்கு.
ம்.
ரெண்டாயிரம் ஆண்டு தப்பு தப்பா. இப்ப இந்தியாவில சொல்லக்கூடிய அத்தனை மன்றங்களும் யோக மன்றங்கள் கூட யோக மன்றங்கள், அதுல பாவ மன்றங்கள் தான் அத்தனையுமே. யோக மன்றம்னா யாருமே இருக்கக்கூடாது.
ம்.
யோக மன்றம்னா யாருமே இருக்கக்கூடாது, ஒரே ஆள் தான் இருக்கணும். அவனை சுற்றி ரெண்டு பேர் இருக்கலாம், மூணு பேர் இருக்கலாம், அதுக்கு மேல இருந்தாலும் அது யோக மன்றம் இல்லை, அதில் பிஸ்னஸ் பண்றாங்க. புரியுதா? அதெல்லாம் அது வேற மாதிரி மன்றங்கள், அதெல்லாம் அது வியாபார மன்றங்கள்.
ம்.
அது என்கிட்ட கிடையாது. என்னை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. நான் என்னை சுற்றி யாரும் வச்சுக்க மாட்டேன். அப்படியே வச்சிருந்தா ரெண்டு நாளைக்கு மேலே வச்சுக்க மாட்டேன், அப்புறம் துரத்தி விட்டுருவேன்.
ம்.
ஏன்னா ஆதாரமே இல்லைன்றோம் நான். ரெண்டு நாள் என்னை தங்க வைப்பேன், ரெண்டு நாளைக்கு மட்டும் சுவையான உணவு கொடுப்பேன்.
ம்.
ரெண்டாவது நாள் வந்து மூணாவது நாள் பட்டினி போட்டு அனுப்பிச்சிடுவேன், போய் சேர்றேன் அப்படி இதுதான்டா வாழ்க்கைன்னு சொல்லியிருக்கேன். இப்போ அதுக்கு மேலே வச்சிருக்க மாட்டேன். ஏன்னா நான் தனித்து தான் இயங்குவேன்.
<laughs>
ஏன்னா தனித்து இயங்க வேணுங்கிறது விதி. தூங்கவும் மாட்டேன். இப்போ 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 ஒரு என்ன பண்ணிட்டு இது எப்படி மலிவாக்குறதுன்னு யோசிச்சு தான் என்ன பண்ணேன், சரி குருகுல கல்வி எப்படி கொண்டு வர்றதுன்னு பார்த்தா, குருகுல கல்வி குருகுல கல்வி கொண்டு வரணும்னா அதுக்கு நூறு கோடி செலவு வேணும்.
ம்.
அதுக்கு நூறு கோடியில என்னால் செலவு பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணேன், கூகுளை வந்து குருகுல கல்வியை மாற்றிட்டேன். குருகுல கல்வி எப்படி தெரியுமா, சொல்றதை கேட்கணும், சொல்றதை கேட்கணும்.
ம்.
அவரை கூட என்ன சொல்லியிருக்கேன்னா, நீ ஜெர்மனி போய் படின்னு சொல்லிட்டேன். நீ அவர் என்ன சொல்லி இங்கே விட்டுட்டு ஜெர்மனிக்கு போ, அங்கே போய் இந்த புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ணு, பண்ணி நீ அங்கே மாஸ்டர் ஆகுன்னு சொல்லியிருக்கேன். அவர் இனி அவர் முடிவெடுத்து அவர் ஜெர்மனிக்கு போய் படிச்சாருன்னா உலகம் உருப்படும். ஏன்னா அவர் நல்ல ஆங்கில புலமை இருக்குது. அந்த ஜெர்மனி மண்டையில போய் புரிய வைக்கணும்.
ம்.
அவங்க ஜெர்மனிக்காரங்களே சொல்லியாச்சு, ஜெர்மனிக்கு பேசி சொல்லியாச்சு. அவன் ஜெர்மனியில தமிழ் துறை கொண்டு வந்துட்டார். தமிழ் துறையில போய் திருமந்திரத்தையும் திருக்குறளையும் ஜெர்மனி டாக்டர் அர்னால்டு மூணையும் படிச்சீங்கன்னா ஜெர்மனிக்கான சொல்லி கொடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ அதை சொல்லியிருக்கேன். அவர் எப்போ முடிவு எடுத்து ஜெர்மனிக்கு போனான்னு வச்சுக்க மாஸ்டர் ஆயிடலாம். அப்ப யோகத்துக்கு நம்ம தான் மாஸ்டர். யோகத்துக்கு வந்து ஜெர்மனிக்கார மாஸ்டர் ஆக முடியாது. ஆனா தத்துவம் அவன் வச்சிருக்கிறான், அவனுடைய தத்துவம் அவனுக்கே புரியாது. இப்ப நாம என்ன பண்றோம், அவன் தத்துவத்தையும் வைத்துக் கொண்டு நம்ம தத்துவத்தை வைத்து இதுதாண்டான்னு புது ரூட்டு போடணும். அப்பதான் புரிஞ்சுக்குவான். இப்ப அவன் இப்ப என்ன பண்ணான்னா தமிழ் நூல்களை படிக்க ஆரம்பிச்சுட்டான், புறநானூரை படிக்கிறான், ஒன்றும் தேராது. அகத்தை படிக்க வேண்டும். ஆக அவனுக்கு செய்தி கொடுத்தாச்சு. இனி இனியனை யாரும் தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஜெர்மனியில நான் சொல்லக்கூடிய யூனிவர்சிட்டியில இனியனை தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாம் வீடியோ ரெக்கார்டு இருக்கு, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. எல்லா
ம்.
இதுல இன்னொரு கூடுதல் விஷயம் என்னன்னா
தமிழ் தலைவர் எல்லாத்தையும் ஆ?
ஐயா, இதுல கூடுதல் விஷயம் என்னன்னா, அவரோட அப்பா, மாமாவோட அப்பா வந்து தமிழ் ஆசிரியர்.
ம்ஹும்.
தமிழ் தமிழ் வழிதான் அவங்களுக்கு வந்து தமிழ் புலமை புலவர் தான் அப்பா அப்பா அப்ப மாமாவோட அப்பா வந்து.
<unintelligible> நானும் நெறைய கவிதைலாம் எழுதுவேன்யா.
நல்லது நல்லது.
<laughs>
அது வேற. அது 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 வந்து க கவிதை எழுதலாம். கவிதை எழுதுறதுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் கிடையாது. கவிதை எழுதணும் செத்து தானே தீரணும். அது ஒண்ணும். இது யோக மார்க்கம். கவிதை எழுதணும் செத்து தான் தீரணும். அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆ.
அது புறத்தை பற்றி பேசுவது.
ஆஹ் என்னன்னா தமிழ் அஹ தமிழ் வழி கல்வி பட் படிச்சிருக்கோம்.
தமிழ் தமிழ் கொஞ்சம் ஓரளவுக்கு கனெக்ட் பண்ணிக்க முடியுன்றதுக்காக சொன்னேன்.
இருக்கு. சொல்றேன்.
அது ஒண்ணும் தெரியும். இது ரொம்ப எளிமை எளிமை. அதனால இன்னும் கவலைப்பட தேவையில்லை. நீங்க சைவத்தில் தான் இருக்கணும். பாலும் அசைவம் தான் புரிஞ்சுக்கணும். சைவத்தில் தான் இருக்கணும். ஏன்னா நீங்க சோதிச்சு பார்க்கறதுக்கு மட்டும்தான் பார்க்குறீங்க. இது கட்டாயம் உங்களுக்கு வந்து நிரந்தரமா வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வேணும்னா நிரந்தரமா வச்சுக்கலாம். இது வந்து சோதிச்சு பார்க்குற மட்டும்தான். ஒரு புது வண்டி வாங்கும் பொழுது அது ஓடுமா ஓடாதுன்னு செக் பண்றதுக்காக அதை ஓட்டி பார்க்குறீங்களா? இப்போ டெஸ்ட் டிரைவ் மாதிரி தான். இது ஒன்றும் கட்டாயம் நீங்கள் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க வந்து நீங்க ஆரோக்கியமா இருக்கலாம், எனக்கு எந்த நன்மையும் கிடையாது. புரியுதுங்களா? நீங்க ஆயிரம் ஆண்டு வாழ்ந்தாலும் நூறு ஆண்டுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. இப்படி ஒரு மாணவன் கத்துக்கிட்டான் அவன் நல்லா ஆயிட்டான்னு சொல்லுவனே தவிர, நீங்க ஆரோக்கியமா இருக்கிறதுனால எனக்கு யாரும் நோபல் பரிசு கொடுக்க போறது இல்லை. ஏன்னா இது முழுக்க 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 சாவுக்கு சாவுக்கு வைத்தியம் பார்க்கறது, சாவுக்கு வைத்தியம் பார்க்கறது தமிழ் சித்தாந்தமும் ஜெர்மனி சித்தாந்தம் ரெண்டும் சேர்ந்தா தான் தெரியும். இந்த ஜெர்மனி சித்தாந்தத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர் தான் வந்து நீர் மருத்துவத்தை உலகத்தை அறிமுகப்படுத்துறாரு. ஆனால் நீர் மருத்துவத்தை நம்ம நாட்டிலே ஒருத்தர் சொல்ற மாதிரி இன்னொருத்தர் சொல்லணும். எப்பவுமே ஒரு சாட்சியை வச்சு முடிவெடுக்க முடியாது. ஒரு சாட்சி நம்ம ஏற்றுக்கிறது இல்லை. அது இது அபூர்வமா இருக்கும். அதே மாதிரி இன்னொரு சாட்சி வேணும்னா அது ஏற்கனவே தமிழ் இருக்கு. தமிழ்ல ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சொன்னப்பட்டது யாருக்கும் தெரியும். பொழிப்புரை தப்பா எழுதிட்டாங்க. பொழிப்புரை உரைநடை டிரான்ஸ்லேட்டிங் ரொம்ப தப்பா இருக்கு. அதை கூட ஜெர்மனில அதை கூட நேர்ல பேசுறேன்.
பொலி ஆ உரை டிரான்ஸ்லேஷன்ல தப்பாயிடுச்சு.
அதை கூட ஜெர்மனிக்காரன் வந்து சமஸ்கிருதத்தை நம்புறான், ஆஹ் திருக்குறளை நம்புறான். ஆனா திருக்குறளை வந்து தவறான உரையை கையில் வச்சிருக்கிறான். கையில் உரை வச்சிருந்தான் பார்த்தேன். எல்லாருமே திருக்குறள் படிக்கிறானுங்க. ஒருத்தனும் எல்லாம் பரிமேலழகர் உரை தான். அடிப்படையே தப்பு. அங்க நான் சொன்னேன் பரிமேலழகர் உரை தவறு, சில இடத்துல தவறு. நான் என்னோட வீடியோ அனுப்புறேன் பாருங்க, என் வீடியோல போட்டுருப்போம் பாருங்க. ஒரு பெரிய நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா, நாற்பது ஆண்டு தமிழை ஆராய்ச்சி பண்ற அவரை கூப்பிட்டு செம்மொழி விருது கொடுத்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட பேசினேன். நீங்க சொல்லுகின்ற பரிமேலழகர் உரை வந்து பல இடத்துல தப்பா இருக்கு, அவர் நல்லா எழுதியிருக்காரு, அது வேற. ஆனால் தேவையான இடத்தில் தவறாக எழுதியிருக்கிறார். மனிதன் எங்க மாறணுமோ, எங்க மாற்றத்துக்கு உட்படணுமோ அப்படின்னா அவர் காலத்துல அந்த சொல்லுக்கான பொருள் வேற, இப்ப நம்ம இருக்கிற சொல்லுக்கான பொருள் வேற. அதாவது ஒரே சொல்லு தான் பல பொருளை தரும். அவர் என்ன பண்றாரு தெரியுமா? திருவள்ளுவர் வந்து வயிற்று பாட்டுக்கு வைத்தியம் சொல்லியிருக்காரு, பசி வந்த நீரை அருந்துன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இவர் சோத்தை அருந்துன்னு எழுதிட்டு போயிட்டாரு ஒரே ஆசிரியர். அடிப்படை தப்பு. அருந்துதல்னாவே சாப்பாடு, அருந்துதல்னா என்ன அர்த்தம்?
ஆ.
சாப்பாடுன்னு போட்டார். ஆனா அருந்துதல்னா நீரை அருந்துதல் அப்படின்னு பேர். அருந்துதல்னா நீரை, பானத்தை அருந்தல் பேர்.
ம்.
இவர் என்ன பண்றாரு? தப்பா எழுதிட்டாரு. அருந்துதல்னா சோறுன்னு போட்டாரு.
நீராகாரம்.
அது அவர் காலத்துல அருந்தல் சாப்பாடா இருந்திருக்கலாம்.
ம்.
இன்னைக்கு நாம அது மூளையை பயன்படுத்தும் பொழுது அருந்துதல்னா தண்ணீருக்கு மட்டும்தான் பொருந்தும், சாப்பாட்டுக்கு பொருந்தும், சாப்பாட்டுக்கு பொருந்தும்.
ம்.
ஆனால் தண்ணீருக்கு தான் மிகச்சரியாக பொருந்தும். என்னது? விருந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா விருந்து அருந்த வாருங்கள்னு சொல்லுவாங்க பொதுவாக. விருந்து அருந்தலாம் அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா,
துல்லியமான வார்த்தை ச நீருக்கானது தான் அது. அருந்துதல்.
ஆஹ் ஆனா தப்ப அந்த ஆழ்ந்த நோக்கு மறந்த காரணத்தினால மறந்து போய் தன்னுடைய பழக்கத்தை சேர்த்து விட்டு போயிட்டாரு. அவர் சாப்பாட்டு ராமன், சரியான சாப்பாட்டு ராமன் நடத்துறது சோறுன்னு போட்டு சோறுங்கிற சோறுன்னு போட்டு போட்டு போயிட்டார். அது உணவுன்னு போட்டேன். உணவுன்னு போட்ட கேட்ட என்னாச்சு, திட்டு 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 அவரே அப்புறம் ரத்தம் கெட்டு போய் ரத்தம் கெட்டு போய் பல்லு விளக்கும் பொழுதே ரத்தம் கெட்டு போய் சோத்தை தி அப்போ பார்த்தீங்கன்னா சோத்தை தின்னா நீங்க வந்து ரத்தம் கெட்டு போயிரு, பல்லு விளக்கு தான் தீரணும். ஆனால் ஆடு மாடு பல்லு விளக்குறதில்ல, பிறந்த குழந்தை பல்லு விளக்குறது இல்லை. எப்போ ஒரு குழந்தை பல்லு விளக்குதோ அது சாதாரண உணவை தின்று, காய்கறி சாப்பிட்ட பல்லு விளக்கு தேவையில்லை, கீரை சாப்பிட்ட பல்லு விளக்கு தேவையில்லை. ஆனால் எப்போ ஒரு குழந்தை பல்லு விளக்குதுன்னா சாதாரண உணவை சாப்பிட்டு அது ரத்தம் கெட்டு போய் அது பல்லு விளக்க ஆரம்பிக்குது. ரத்தம் கெட்டு போன அடையாளம் கேட்டீங்கன்னா பல்லுல வந்து ரத்தம் அந்த வலு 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 நாற்றத்தோட பிணவாடையோட பல்லு. அப்ப ரத்தம் கெட்டு போனங்காட்டி தான் ஆச்சு. அப்ப ரத்தம் கெடலைன்னா மரணம் இல்லை. அப்ப சுத்த ஆறே மாத்திரம் சுத்தமான ஆறே மாசத்துல மரணத்தை நாம் என்ன பண்ணிக்கலாம், இந்த நோவிலிருந்து சாகிற மரணத்தை எதிர்த்து விடலாம். ரொம்ப சிம்பிள். ஆகினால என்ன பண்ணிருக்கு கேட்டீங்கன்னா ரெண்டா பிரிச்சிருக்கிறேன், வெளிநாட்டு மாணவர் உள்நாட்டு மாணவர் ரெண்டா பிரிச்சேன். அது என்ன பண்ணிருக்கு கேட்டீங்கன்னா வெளிநாட்டு மாணவருக்கு என்ன பண்ணிருக்கேன், ஐயாயிரம் டாலர் வச்சேன். இந்த ஐயாயிரம் டாலர் கூட கட்ட சொல்றது இல்லை, ஐயாயிரம் டாலர் கூட கட்ட சொல்றது இல்லை, நீ வெறும் ஐநூறு டாலர் மட்டும் கட்ட சொல்றேன். ஐநூறு டாலர்லேயே நீ புரிஞ்சுக்கலாம், மிச்சம் நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு டாலர் மிச்சம் நீங்க கட்டவே தேவையில்லை. பேருக்கு ஐயாயிரம் டாலர் சொல்லியிருக்கேன் தவிர யாரும் ஐயாயிரம் டாலர் கட்ட தேவையில்லை. அவங்க மிரட்டுறதுக்காக ஐயாயிரம் டாலர் போட்டிருக்கேன். யாரை மிரட்டுறதுக்காக?
<laughs>
வெளிநாட்டுக்காரர் மிரட்டுறதுக்காக ஐயாயிரம் டாலர் போட்டுவிட்டேன். இப்படி போட்டுவிட்டு அதெல்லாம் கிடையாதுடா மவனே, ஐநூறு டாலர் கட்டினாவே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஐநூறு வருஷத்துக்கு நோயே வராது. அதுக்கப்புறம் அது முதலீடாக மாறிடும். அதனால அந்த ஒரே மாசத்துல அவன் கத்துக்கிறான், ஒரே மாசம் நோய் நல்லாயிரும், சர்க்கரையெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் நரம்பு தளர்ச்சி மண்டை கிண்டை எல்லாமே ரெடி ஆயிடும். முதல்ல மூளையும் தண்டுவடம் தான் முதல்ல சரியாகும். மூளையும் தண்டுவடம் தான் முதல்ல சரியாகும். அப்ப மென்டல் ரிலாக்ஸ் வந்துடும். என்ன ரிலாக்ஸ் வந்துடும்?
ம். Mental relax.
ஆஹ் அதுதான் முக்கியம். முதல்ல இந்த மூளையும் தண்டுவடம், இது இதுக்கு பேர் இதுக்கு பேர் ரெஜுவினேஷன் சொல்லுவாங்க. பிரைன் அண்ட் ஸ்பினல் ரெஜுவினேஷன் சொல்லுவாங்க. பிரைன் அண்ட் ஸ்பினல் ரெஜுவினேஷன் அதாவது ரத்தத்தில் இருக்கிற அதிகப்படியாக இருக்கிற கார்பன், என்னது, ரத்தத்தில் அதிகப்படியாக இருக்கிற கார்பனை அப்படியே மெல்ல கழுவி எடுக்கணும்.
கார்பன்.
மெல்ல கார்பனையும் போடக்கூடாது, ஏற்கனவே போட்ட கார்பனை வெளியே எடுக்கணும். இதுக்கு பேர் கிரியா யோகம்னு சொல்லி வச்சிருக்காங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ, ஆ.
என்னடான்னு பார்த்தா தின்னதை வெளியே எடுக்க சொல்றான். எதை திம்பன்னு கேட்டால் மாவை தான் திம்போம். சரி, மாவை சும்மாவை திங்கிறான், ருசி சேர்த்து தான் திம்போம். வெறும் மாவை எவனாலும் திங்க முடியாது. இட்லி வெறும் இட்லி திம்பிங்களா? தின்னுக்கலாம் பார்க்கலாம்.
திங்க முடியாது.
அப்புறம் கோழி குழம்பு வச்சு தானே திங்கிறீங்க.
வெறும் இட்லி தின்னா பரவாயில்ல, வெறும் இட்லி தின்னா பரவாயில்ல, வெறும் தோசை தின்னா பரவாயில்ல, வெறும் எண்ணெய் குடிச்சா பரவாயில்ல. ஏ எல்லாம் ருசி சேர்த்து தின்னு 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 அப்புறம் திங்கிறது. அப்புறம் ருசி திங்கும் பொழுது ரத்தம் கெட்டு போகுது. ஆக உலகத்துல எவனாலையும் வெறும் மாவு திங்க முடியாது. உலகத்துல யாருனாலையும் கொழுப்பு வெறும் கொழுப்பை திங்க முடியாது. உலகத்துல யாருனாலையும் புரோட்டீனை திங்க முடியாது. தனியாக எதுவுமே கிடையாது, எல்லாமே கலந்ததுதான். ஆகையினால ருசியை தின்னு ருசியை சேர்த்து தின்னுக்கிறான். ருசி யாருடைய சேர்த்து சொன்னாங்க? ருசி இல்லாம திங்கணும், அதான் அறிவாளி. ருசி எதுக்குன்னு கேட்கிறேன். ருசி வந்து இயற்கை கொடுத்ததுதான். அது ருசி நீ ஏன் பயன்படுத்துற? அது விலங்கு ஜென்மங்கள் பயன்படுத்த வேண்டியது, யோகிகள் பயன்படுத்துற அவசியம் இல்லை. ஆறாம் அறிவை பயன்படுத்துற பயன்படுத்துற அவசியம் இல்லை. ஆறாம் ருசி இருக்குதான்னு பாக்குறதே தவிர ருசியை அனுபவி ருசி இருக்குதான்னு பார்க்கலாம், அவ்வளவுதான். ஆ இனிப்பா இருக்குது, காரமா இருக்குது, அதோட நிறுத்திக்கணும். நீ தின்னா ரத்தம் கெட்டு போகுது. அது நீ எடுக்கிற முடிவு தான். அதனால இயற்கை என்ன பண்ணுதுன்னா, தான் இயற்கை என்ன பண்ணுது, தப்பையும் கொடுத்துட்டு சரியும் பண்ண சொல்லிருக்கு. தப்பு சொல்லி கொடுக்குறது இயற்கை தான், சரி செய்ய கொடுக்குறது இயற்கை தான், ருசியை கொடுக்குறது இயற்கை தான், பகுத்தறிவு கொடுக்குறது இயற்கை தான், சுத்தப்படுத்துறது நீ தான். ஆனா சுத்தப்படுத்துறது நீங்க சுத்தப்படுத்த முடியாது. ஒரு ஆசிரியர் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பது தலைவிதி. அது ஒண்ணும் மாற்றம். இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நோய் உங்க உடம்பு வந்து எவ்வளவு இருக்கு? கிட்டத்தட்ட எண்பது கிலோ இருப்பீங்களா?
ஆமாங்க ஐயா. எழுபத்தி எட்டு கிலோ இருக்கேன் ஐயா.
ஆஹ் இது ஒரு அறுபது கிலோக்கு நீங்க வரணும்.
ஆ.
ஆஹ் இடுப்பு இடுப்பு இருக்கு, இடுப்பு சிறுத்து இருக்கு, மார்பு பெருத்து வரணும். கோயில் சிலை மாதிரி இருக்கணும். கோயில் சிலை எப்படி இடுப்பு சிறுத்தாவும் மார்பு பெருத்து அதே இருக்கணும். அதெல்லாம் இந்த பதினெட்டு கிலோங்கிறது அழுகி போனது, செத்து போன சதை. என்னுடைய எடை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு கிலோ, இப்போ ஐம்பத்தெட்டு கிலோ.
ம்.
இருபது கிலோ மலத்தை வெளியே எடுத்தாச்சு. இப்போ உங்களை பார்த்தீங்கன்னா இருபது கிலோ மலம், இருபது கிலோ மலம் உங்க உடம்புல இருக்கு.
ம்.
இருபது கிலோ மலம் உங்க உடம்புல இருக்கு. என்னது எத்தனை கிலோ இருக்குது?
இருபது கிலோ இருக்கு.
உம் அந்த இருபது கிலோ மலம் வந்து வெவ்வேறு வடிவத்தில் இருக்குது. அது கொழுப்பா நிக்குது, அது மருந்தா நிக்குது, அப்புறம் வந்து மாவுச்சத்தா நிக்குது, வாய் நாத்தத்தில் இருக்குது. இதெல்லாம் கொடூர சகிக்க. அதெல்லாம் பேசினா அருவருப்பு, ஐயோ செத்தே போயிடலாங்கிற மாதிரி இருக்கு. அவ்வளவு மோசமான நிலையில நம்ம உடம்பு வச்சிருக்கோம். பேசினா அவ்வளவு அருவருப்பு. என்னது? நீங்க நல்லவரா இருக்கலாம், நீங்க நல்லவரா இருக்கலாம், ஆரோக்கியம் இல்லாதவர்.
பேசினா அவ்ளோ அருவருப்பு.
நீங்க நல்லவரா இருக்கிறது என்பது வேறு, ஆரோக்கியம் உள்ளவர் என்பது வேறு. நான் இனிய நல்லவன் கிடையாது, ஆரோக்கியம் உள்ளவன், அவ்வளவுதான்.
ம்.
நான் நல்லவனா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் எனக்குன்னு ஆரோக்கியமா இருக்கிறேன், அவ்வளவுதான். நான் போய் எல்லாத்துக்கும் உதவி செய்ய முடியாது. நான் நானே பிச்சைக்காரன், நான் போய் எப்படி உதவி செய்ய முடியும்? நம்மளால எந்த உதவியும் செய்ய முடியாது. நான் ஆரோக்கியமா இருக்கிறேன், அவ்வளவுதான். இந்த ஆரோக்கியம் என்பது எனக்கு திருப்தியை தருகிறது. எனக்கும் இயற்கையோடு தொடர்பு தெரிவிக்கிறது. நான் வந்து தனிமையில தான் இருப்பேன். அப்பதான் தனிமையில் இருந்தால் தான் எனக்கு சிந்திக்க முடியும். ஆக இந்த தனித்திருன்னு சொல்ற பாருங்க, அதுதான் நான் செய்யறேன். ஆக நீங்க பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. நீங்க வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தாவே நோய் நல்லாயிரும். ஆறு மணி நேரம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தா போதும், அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். ஆறு மணி நேரம் நீரை அருந்தி, ஆறு மணி நேரம் நீர்னா மருந்து மாதிரி தான் அருந்தணும்.
ம்.
முப்பது நாற்பது எம்எல்க்கு மேல நீங்க அருந்தக்கூடாது.
அதுக்கப்புறம் ஆறு மணி நேரத்துக்கு நீங்க சாப்பிட்டுக்கலாம்.
முப்பது நிமிடம் ஒரு முழுங்கு தண்ணி அவ்வளோதான்.
கரெக்டா ஆறு மணி நேரம், ஆறே மணி நேரம். அதுக்கப்புறம் நீங்க சாப்பிட்டுக்கலாம். நீங்க சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம். ஆறு மணி நேரம் ஓய்வு, ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் சைவ உணவு, அப்புறம் ஆறு மணி நேரம் ஓய்வு, அப்புறம் சைவ உணவு.
ம். ம்.
ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை உணவு சாப்பிட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு.
ரெண்டு தடவ உணவு.
அப்புறம் என்ன, ஒருவேளை இன்பான் யோகி தமிழ் எழுதி வச்சிருக்கிறேன், யாராவது சாப்பிட்றோமா? ஒருவேளை இன்பான் யோகி நீதி வெண்பான் சொல்றது ஒருத்தனும் பின்பற்றுறது இல்லை. ஒரு ஒரு தமிழ் வாத்தியாருக்கு அறிவே இல்லை. வேற தமிழ் வாத்தியார தமிழ சொல்லியிருந்தே இல்லை. ஒருவேளை இன்பான் யோகி, இருவேளை இன்பான் ரோகி, மூவேளை இன்பா இருவேளை இன்பான் ரோகி, மூவேளை இன்பான் போகி, நாற்பது உண்பான் உடல் விட்டு போகி. இருபத்தி நாலு தடவை சாப்பிட்றதா இருக்கான். அப்புறம் சாகாம என்ன பண்ணுவாங்க? ஒரு வேளை சாப்பிட்றதா மரியாதை. என்னது
ஒரு வேள சாப்பிடுறது தான் மரியாத.
மரியாதை? அதுதான் தம் நீதி வெண்பால் இருக்கு. நீதி வெண்பால் யாரும் நடக்கிறீங்களா? ஒருத்தர் நடக்கிறது இல்லை. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? வெள்ளைக்காரன் சொல்றதான் சட்டம்னு பேசிட்டு இருந்தா சாக வேண்டியது. அவன் சொல்லிட்டு டிசீ டிசீஸ் is not கியூரபிள்ட்டான். Disease is not any kind of disease not கியூரபிள்ட்டான். எந்த நோயும் குணமாக்க முடியாதுன்ட்டான். இந்த நோயும்
குணமாக்க முடியாது.
என்ன சொல்றான் தெரியுமா? சைடு எஃபெக்டை அழுத்தி வைக்க முடியும். சைடு எஃபெக்ட் அழுத்தி வைத்து நோயை அதிகமாக்க முடியும் தான் டாக்டர் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சக்கரை நோய் வந்துச்சுன்னா அது பல வகையான சைடு எஃபெக்ட் காட்டும்.
ஆ.
அந்த சைடு எஃபெக்டை அழுத்தி வைத்து உங்கள் நோயை அதிகமாக்குவதற்கு தான் அந்த டாக்டர் சிபாரிசு பண்றாருன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். டாக்டர் சிபாரிசு பண்ணாதே உன்னை சாகடிக்கிறதுக்காக மருந்தை கொடுக்குறான்னு நீங்க புரிஞ்சுக்கணும். என்னது?
சாகடிக்க தான் மருந்து குடுக்குறாருன்னு புரிஞ்சுக்கணும்.
அப்ப மட்டும் சாக மாட்டீங்க, ஒரு பத்து நாள் கழிச்சு சாவீங்க, அவ்வளவுதான்.
அவர் அவர் அடிக்கடி சொல்லுவாரு. இந்த மருந்த பத்தி சொல்லுவாரு. பட் ஆனா நமக்கு ஆல்டர்னேட்டிவா ஒரு மெத்தட் நமக்கு தெரியாததுனால அத நோக்கி நம்ம டிராவல் பண்ணதே கிடையாது. இப்ப நமக்கு யோக மார்க்கத்துல அதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கு அப்படின்றது தான் எனக்கு புரியுது. இப்ப இத்தன இத்தன நாளா இப்ப நான்
இது யோக மார்க்கம். நீங்க இந்த இந்த யோக மார்க்கத்தை தொடர்ந்து செய்யணும் அவசியம் இல்லை. திடீர்னு நினைச்சிட்டீங்க சாப்பிடணும்னு சாப்பிடலாம். நீங்க சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம், அது ஒன்றும் பெரிய குற்றம் கிடையாது.
ம்.
நீங்க எந்த சைவ உணவும் இட்லி தின்னாலும் தோசை தின்னாலும் எதை தின்னாதான் என்ன, அதை பத்தி எல்லாம் கடமை இல்லை. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆகாரம் நமக்கு பிரச்சனையே இல்லை. ஆகாரம் ஆரோக்கியத்துக்கு பிரச்சனையா? ஆகாரம் நமக்கு பிரச்சனையே இல்லை. ஆகாரம் ஆரோக்கியத்தோடு தொடர்பு இல்லைன்னு அர்த்தம். என்னது? நீங்க திங்காத ஆகாரம்.
ஆகாரம் ஆரோக்கியத்துக்கு தொடர்பு இல்ல.
ஆமா, நான் அறுபத்தஞ்சு வயசு, நான் திங்காத உணவே கிடையாது. பிணங்கின எல்லாம் தின்னு பார்த்துட்டேன். பிணத்தையும் தின்னாச்சு, செத்து போனது போனது வந்தது போன வராது, வானத்துல பறக்கிறது, பூமியில போறது, பூமிக்குள்ள இருக்கிறது எல்லாம் தின்னு பார்த்தாச்சு. எதற்கு? அது திங்கறதுக்கு தான் ஆறு திங்கறதுக்கு தான் இருக்குமே தவிர அது ஒரு நாள் என்னுடைய ஆன்மா விடுதலைக்கோ என்னுடைய மன திருப்திக்கோ ஆரோக்கியத்துக்கு சம்பந்தம் இல்லை. எனக்கு வந்து பசிதாகம் கட்டுப்பாட்டு இருக்க வேண்டும். என்னுடைய உயிர் நான் நினைச்சா தான் போகணும். சாவு என் கையில தான் இருக்கணும். சாவு வாழ்வும் என் கையில தான், சாவும் என் கையில தான். நான் முடிவு எடுக்கிறதுல தான் இருக்கணும். அப்ப எனக்கும் இயற்கைக்கான தொடர்பு என்ன, அதான் விஷயம். அதனால ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நீங்க உங்க வெயிட் எல்லாம் போட்டு ஒரு ஆறு மாசத்துக்கான ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி செய்யணும். ஆறு மாதம் இன்னைக்கு முப்பது நாள் தான் சொல்லித் தர மாட்டேன். அதுக்கு முப்பது நாள் தான் சொல்லித் தருவேன், அதுக்கு மேலே சொல்லித் தர மாட்டேன். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் மிச்சம் அஞ்சு மாசம் நீங்களே செஞ்சுக்கணும். அஞ்சு மாசம் ஒரே மாசம் தான் சொல்லித் தருவேன். அதுக்கப்புறம் மிச்சம் அஞ்சு மாசத்தை நீங்க தான் செஞ்சுக்கணும். சரியா? ஆறு மாசம் சொல்லித் தரக்கு எனக்கு நேரம் கிடையாது.
ஓகே.
அந்த ஒரு மாசத்துக்கு தான் ஐநூறு டாலர்னு வச்சிருக்கேன். நீங்க அதை கட்டி விட்டு நீங்க என்னோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்கு, அதில் கட்டி விடுங்க. நான் வந்து வெளிநாட்டில் போய் ரிசர்ச் பண்ண போறேன். அந்த அதுக்காக கட்டணம் தான் வாங்கி எப்படியும் ஒரு பத்து பேர் ஒரு இருபது பேர் வெளிநாட்டு மாணவர்கள் கிடைச்சிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு.
ஓகே.
இந்த ஜெர்மனை நிரூபிச்சாகணும். ஜெர்மனை நிரூபிச்சுட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாம் ஃப்ரீ பண்ணிடுவேன்.
ம்.
ஒரு ஒரு மூணு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் நான் நிறுத்திடுவேன்.
ம்.
இப்போ என்னுடைய மாணவர்கள் இவங்களாம் வரணும், இவங்களாம் ஜெர்மனி போக சொல்லியிருக்கேன். எப்போ முடிவெடுக்குன்னு தெரியல. இப்போ குடும்ப சூழல் இருக்காது. அதெல்லாம் இவங்கெல்லாம் போனாங்கன்னா சீக்கிரம் சக்ஸஸ் ஆயிடும். என் பொண்ணையும் அனுப்ப போகிறேன், என் பொண்ணையும் ஜெர்மனி அனுப்ப போகிறேன். ஆனால் இந்த இந்த வருஷத்துல அனுப்பிச்சு தான் அது தயார்.
ம்.
என் பொண்ணையும் நேரில் கூப்பிட்டு போனேன். ஜெர்மனி மக்களுக்கு அறிமுகப்படுத்திருக்கேன். என் பொண்ணை நேரில் கூட்டு போய் அறிமுகப்படுத்தி வச்சுட்டேன். ஜெர்மனி வரப்போறாங்க, இந்த புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ண வரப்போறாங்கன்னு நேரடி அறிமுகப்படுத்தியாச்சு. என்னென்ன பண்ணணுமோ இப்போ பண்ணிட்டேன்.
ஓகே, ஓகே, ஓகே.
நம்ம குழந்தைய எங்க கூட நிறுத்தணும் அங்கேயே நிறுத்தியாச்சு. நீ அடுத்தது என் மாணவர் கூட நிறுத்த முடிஞ்சு போச்சு. ரெண்டு மூணு பேர் அங்கே போனாங்கன்னு வச்சுங்க, ஆட்டி விட்டுன்னு ஆட்டி விட்டுறலாம். யாரும் மறுக்க முடியாது. இயற்கை யாரும் மறு இயற்கை யாரும் மறுக்கவே முடியாது. உன்னால செய்ய முடியாம இருக்கலாம், ஆனால் இயற்கை யாரும் மறுக்க முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இயற்கை யாரும்
மறுக்க முடியாது.
ஏன்னா இது ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுங்க, ப்ளூ பிரிண்ட் போட்டு கொடுத்தாச்சு. எப்படி சாப்பிட வேண்டும், எப்படி ப்ளூ பிரிண்ட் போட்டு கையில் கொடுத்தாச்சு.
ம்.
இனி அவங்க ஜெர்மன் மொழியில மொழிபெயர்க்க சொல்லியிருக்கேன். ஜெர்மன் மொழியில மொழிபெயர்த்துருங்க, ஜெர்மனி மொழி மொழிபெயருங்க, பிரெஞ்சுல மொழிபெயருங்க, ரஷ்யன் மொழி மொழிபெயர்த்துங்க, மெக்சிகோ மொழியில மொழிபெயர்த்துங்க, ஹங்கேரி மொழியில மொழிபெயர்த்துங்கன்னு சொல்லி கொடுத்தாச்சு. பத்து நாட்டு மாணவரையும் பத்து நாட்டு மாணவர் சந்திச்சு இந்த புத்தகம் கொடுத்துருக்காங்க. அவரவங்க தாய்மொழி மொழிபெயர்த்துக்குங்க, மொழிபெயர்த்து நீங்க அந்த நாட்டுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
முதல்ல உங்களுக்கு புரியணும், ஒரு முயற்சி பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டு மக்களுக்கே இன்னும் இது தெரியாத பொழுது ஹங்கேரிக்காரர் எப்போ புரிஞ்சுக்கிறான், ஹங்கேரிக்காரர் எப்போ புரிஞ்சுக்குவான், மெக்சிக்காரர் எப்போ புரிஞ்சுக்குவான், மெக்சிகோக்காரன், ரஷ்யாக்காரன், நான் பார்த்தது போல எல்லாமே பிஹெச்டி மாணவர்கள், சாதாரணம் இல்லை.
ம். ம், ம், ம்.
அதனால நோய் ஈஸியாக குணமாயிரும், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் இந்த உடம்பு எப்போ சுத்தமாகும்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆறு மாசத்தில் சுத்தமாயிரும். நீங்கள் இடையில நீங்கள் இலவசமாக வகுப்புக்கு வந்துட்டு வந்துட்டு போகலாம், ஒன்றும் குற்றம் கிடையாது. எத்தனை தடவை நீங்கள் வகுப்புக்கு வந்துடலாம், புரியுதுங்களா? தினம் ஒரு ப முப்பது நிமிஷம் வகுப்பு, அதுக்கு மேலே கிடையாது. உங்களுக்கு இண்டிவிஜுவலாக சரி சொல்லணுங்கிறக்காக, தைரியப்படுத்துறதுக்காக.
சரிங்க.
இதை விட என்னங்க, ஒருத்தர் கை கால் விளங்காத வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறேன். கை காலே விளங்க ஒருத்தர் இருக்காரு எங்க மலேசியாவில், அவருக்கு வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஊசியை போட்டு கை கால் ஊசியை போட்டு கை கால் விளங்காம போயிடுச்சு.
ம், ம், ம்.
என்னது ஊசியை போட்டு
ஊசி போட்டு, கை, கால் வழங்காம ஆகிடுச்சு.
போச்சு, எல்லாம் போச்சு, மூளையா போயிடுச்சு. மூளையே மூளையே வேலை செய்யறது இல்லை. இப்ப மூளையை ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ
ஆ, ஆ, ஆ.
மலேசியால இருக்காரு மாமா.
மூளையை ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
அவருக்கு வயசு வந்து அறுபதுக்கு மேல ஆகுது. சின்ன வயசுல அந்த
அறுபத்தி ஆறு.
ம்.
தண்டுவடத்துல அறுபத்தி ஆறு வயசு அவருக்கு. அஹ் தடுப்பூசி போடுறேன்னு போட்டுட்டு அந்த தடுப்பூசி வந்து எ- எலும்புல பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனால ஃபுல்லா முடக்குவாத மாதிரி வந்துருச்சு சின்ன வயசுலயே அதுக்கு.
ம்.
ஸோ அவரு இப்ப யூடியூப்ல இது மாதிரி எதேர்ச்சியா பார்த்து ஐயா வந்து கனெக்ட் பண்ணி இப்போ அவருக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு.
ம், ம், ம்.
ம், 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 ம்.
ரொம்ப அவர் ஒரு அவர் மாசத்துக்கே வெறும் எட்நூறு டாலர் தான் நன்கொடையா கொடுக்குறாங்க.
ஆமா.
அந்த எட்நூறு டாலர் கொடுத்து உட்காந்துருக்காரு. வறுமை, ரொம்ப வறுமை. சாதாரண வாழ் தான். அரசாங்கம் கொடுக்குற பென்ஷனை தான் எனக்கு கொடுத்தாரு. அவன் சொன்னேன், என் பென்ஷனை சேர்த்தி வைங்கட்டேன்.
ம்.
ஐயா பாதி தான் கொடுக்க முடியும், அதெல்லாம் ஒன்றும் வே வேண்டாம், எப்போ நீ பென்ஷன் முழுசா கொடுக்குறியோ அப்போ வாடான்ட்டேன் நான். அவர் அவர் மூணு மாசம் கழிச்சு வந்துட்டார். நான் சொன்னேன், இனிமேல் ஒன்றும் கவலை இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு மாதம் சொல்லிட்டு ஒன்றும் கவலை இல்லை. அதுக்கப்புறம் நூறு ஆண்டுகளுக்கு உங்களுக்கு நோயே வராது. புத்தியை பயன்படுத்தினா நீங்கள் டாக்டராக மாறலான்ட்டு. இப்போ முன்னேற்றம், இப்போ சளி பூரா எடுக்க ஆரம்பிச்சிரு, சளியில போய்கிட்டு இருக்கு, ஒழுங்கா தூங்க ஆரம்பிச்சிது. இது வரைக்கும் எழுபத்தி அறுபத்தி எட்டு வருஷமா தூங்குனதே கிடையாது. நிம்மதியாக தூங்குறது கிடையாது.
ம்.
இப்போதான் தூக்கம் ஒழுங்கா வருதுங்கிறார். இப்போதான்
தூக்கம் ஒழுங்கா வருது.
வெயிட் எவ்வளவுங்களா? வெறும் இருபத்தி எட்டு கிலோ. எவ்வளவு? வெறும் இருபத்தி எட்டு.
ஆமாங்க. க கைக்கெல்லாம் சின்ன கை கால்லாம் சின்னதாயிருச்சு அவருக்கு.
ம்.
அந்த வாதத்துல.
ம். ம்,
சோ அந்த
சதையே
ம், ம்.
அந்த சதைன்றது சதை இல்ல, சதையே இல்ல.
இல்லை, உடம்புல சதையே இல்லை. சதை கரைஞ்சி சதை கரைஞ்சி சிறுநீர்ல போயிடுச்சு. சதை கரைஞ்சு கரைஞ்சி சிறுநீர்ல போயிடுச்சு. ரொம்ப கொடுமை. ஊசியை போட்டு சதை கரைஞ்சி சிறுநீர்ல போயிடுச்சு.
ம்.
மலத்திலே சில போய் சதை கரைஞ்சி வெறும் இருபத்தி ஏழு கிலோ தான் இருக்கு, இருபத்தி எட்டு கிலோ இருக்காரு.
ம்,
இப்ப
அ- ஐயா சேலஞ்சா எடுத்துட்டு அதையே நம்ம வந்து நார்மல் ஆக்கிடலாம் அப்படின்றாரு அவரு.
ம், ம், ம்.
சதையை நான் வளர்த்தினேன். அதாவது உணவே கொடுக்காம சதையை வளர்க்க முடியும். உணவே கொடுக்காம சதையை வளர்க்க முடியும். உணவே இல்லாம சதை வளருதுங்க.
ம்.
உணவே இல்லாம உடம்பே சதை கட்டுது.
ம்.
இப்ப என்னன்னா எடை போட சொன்னேன். எடை போட சொல்லி பார்த்தேன் இருபத்தி ஒன்பது கிலோன்ட்டாரு. சரி, இப்போ இந்த பதினஞ்சு நாளா பயிற்சி பண்றாரு, ஒரு கிராம் கூட குறையல. என்னது?
ஒரு கிராம் கூட குறையல.
ஏன் குறையலைன்னா, ஏன் குறைய குறையாது. அதுக்கு என்ன சொல்ல, உடலால குறையாது, சதை ஏறுமே தவிர குறையாதுன்னு சொல்லிட்டேன். அதுவும் சேலஞ்ச் பண்ணியிருக்கேன், சதை ஏறுமே தவிர குறையாதுன்ட்டு நான். அவரால் நம்ப முடியல. என்னது?
நம்ப முடில.
ஆணித்தரமா சொன்னேன். இனிமேல் ஏன்னா சொல்ல, சதை கரைஞ்சது போயிடுச்சு, உன்னை காப்பாத்திடுச்சு. அந்த சதை எப்படி கேட்டீங்கன்னா, உன்னை காப்பாத்துறதுக்காக அழுகி போன சதை போயிடுச்சு. இப்ப இருக்கிற இப்ப என்னன்னா என்கிட்ட கொஞ்சம் நல்ல சதையெல்லாம் இருக்கு. அந்த நல்ல சதையை வந்து நான் டெவலப் பண்ணிக்கலாம்.
ம்.
இனிமேல் இழப்பதற்கு ஒண்ணும் இல்லை, சதையை கரையிறதுக்கு ஒண்ணும் இல்லை. இந்த இருபத்தி எட்டு கிலோ குறையாம பார்த்துக்கிட்டு இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு, நாற்பது வரைக்கும் கொண்டு போகலாம்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
அதுக்கான வேலையை அது தொடங்கிடலாம் அப்படின்ட்டு நான். இப்போ என்னன்னா அதுக்கான வேலையை தொடங்கியாச்சு, செஞ்சுட்டு இருக்கோம். சரியா? சரிங்க ஐயா. அப்புறம் நீங்கள் முடிவெடுங்க, அப்புறம் நாளைக்கே தொடங்கிடுவோம். ஆ சரியா? ம் சரி, நன்றி நன்றி.
கண்டிப்பாங்கய்யா.
பேசுங்க. நன்றி நன்றி.
ம். நன்றி. நன்றிய்யா.
ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை.